மாநில அளவிலான ரோல்பால் போட்டியில் வெற்றி பெற்ற வீரர்களுக்கு பாராட்டு விழா. மாநில அளவிலான ரோல்பால் போட்டிகள் தஞ்சாவூரில் கடந்த வாரம் நடைபெற்றது. இதில் பதினான்கு மற்றும் ஒன்பது வயதுக்குட்பட்டோர் என இரண்டு பிரிவுகளில் மாணவ மாணவிகளுக்கு தனித்தனியாக போட்டிகள் நடைபெற்றது. இதில் திண்டுக்கல் மாவட்டம் சின்னாளபட்டி ராஜன் உள் விளையாட்டு அரங்கில் பயிற்சி பெற்ற எண்பது மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு பதினான்கு வயதுக்குட்பட்ட ஆண்கள் மற்றும் பெண்கள் பிரிவில் முதலிடத்தை பிடித்து தங்கப்பதக்கத்தை பெற்றனர். இதேபோல் ஒன்பது வயதுக்குட்பட்ட பிரிவில் பெண்கள் அணியினரும் முதலிடத்தை பிடித்து தங்கப்பதக்கமும், ஆண்கள் பிரிவில் மூன்றாம் இடத்தை பிடித்து வெண்கலப் பதக்கமும் பெற்றனர். சாதனை படைத்த மாணவ மாணவிகளுக்கு சின்னாளபட்டி ராஜன் விளையாட்டு அரங்கில் பாராட்டு விழா நடைபெற்றது. இதில் சர்வதேச நடுவர் பிரேம்நாத், பயிற்சியாளர்கள் தங்கலட்சுமி, கலையரசன் மற்றும் பெற்றோர்கள் கலந்து கொண்டு மாணவர்களை வாழ்த்தி பாராட்டு தெரிவித்தனர்.
தமிழ்நாடு அளவிலான ரோல்பால் போட்டி வந்து தஞ்சாவூரில் நடந்துச்சு. இதில் வந்து ராஜன் உள்வி உள்விளையாட்டு அரங்கத்தில் பயிற்சி பெற்ற மாணவ மாணவிகள் எண்பது பேர் நாங்கள் வந்து கலந்து கொண்டோம். அதில் வந்து boys under fourteen boys and girls ரெண்டு பேருமே ஃபஸ்ட் வான் பண்ணியிருக்கோம். அப்புறம் வந்து அண்டர் நைன் இதில் வந்து பாய்ஸ் வந்து தேர்ட் ப்ரைஸ் அடிச்சிருக்காங்க, ஃபஸ்ட்டு வந்து கேர்ள்ஸ் அடிச்சிருக்காங்க. இதனால் எங்கள் மாஸ்டருக்கு வந்து நான் திண்டுக்கல் மாவட்டத்துக்கு வந்து நாங்கள் பெருமையை சேர்த்துருக்கோம். இதனால் பிரேம்நாத் மாஸ்டர் அவர்களுக்கு வந்து நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். எங்களுக்கு ப்ராக்டிஸ் கொடுத்து எங்களுக்கு மிகப்பெரிய ஹார்ட் ஒர்க் பண்ணி அவரும் எங்களை கொண்டு போய் இவ்வளோ தூரத்தில் நிற்க வச்சதுக்கு அவருக்கும் ரொம்ப நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.